Smoking and drinking is injurious to health. புகைப்பிடித்தல், குடிப்பழக்கம் உடல் நலத்திற்கு கேடு.
திருக்குறள் சுவடிகளை காத்தருளிய கந்தப்பன் என்கிற ஒரு சமையற்காரனின் கதை தெரியுமா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று ஆரம்பித்து ஈரடி குறளில் உலக தத்துவங்கள் அனைத்தையும் திருக்குறள் என்னும் மாபெரும் படைப்பில் மக்களுக்கு எடுத்துச் சொன்னவர் ஐயன் Thiruvalluvar. உலகத்தின் ஒட்டுமொத்த தத்துவத்தையும் ஒரே நூலில் முப்பாலாக பிரித்து உலக அரங்குகளில் தமிழனின் பெருமையை பறைச்சாற்றியவர் வள்ளுவர். 2000 ஆண்டுகள் பழமையான திருக்குறள் எப்படி தமிழர்களின் கைகளில் கிடைத்தது என்ற தகவல் உங்களுக்கு தெரியுமா?
தமிழ் சமஸ்கிருதத்தில் பிறந்த மொழி அல்ல, அது திராவிட குடும்பத்தின் மூத்த மொழி. இன்னும் 1000 வருடங்களுக்கு பிறகும் தமிழ் பிற மொழிகளின் உதவி இல்லாமல் தனித்து இயங்கும் என்று ஆங்கில அறிஞரான காட்வெல் குறிப்பிடுகிறார். அவர் தமிழை ஆராய்ந்து சொன்ன காலத்துக்கு சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆங்கில ஆய்வாளரான எல்லிஸ் என்ற அறிஞர் உலகத்துக்கு அதனை அறிவித்திருந்தார். இவர் தமிழ் மீது ஏற்பட்ட காதலால் தமிழ் பயின்று எல்லிஸ் என்கின்ற தமது பெயரை எல்லீசன் என்று மாற்றிக்கொண்டாராம்.
1825 அறிஞர் எல்லிஸ் சென்னையில் ஒரு தமிழ்ச்சங்கம் நிறுவி பழங்கால ஓலைச் சுவடிகளை தேடி கண்டுபிடித்து சேமிக்கும் முயற்சியில் இறங்கினார். அப்போது பழங்கால ஓலைச் சுவடிகள் நூற்றுக்கணக்கில் எல்லிஸ் துரையின் கரங்களுக்கு கிடைத்தது. அவற்றில் மிகவும் மோசமாக செல்லரித்து போன ஓலைச் சுவடிகளை தமது வீட்டின் சமையற்காரனாக பணியாற்றிய கந்தப்பன் என்பவனிடம் கொடுத்து அவைகளை எரித்து விடும்படி எல்லிஸ் பணித்திருக்கிறார். அதன்படியே கந்தப்பனும் ஓலைச் சுவடிகளை தீயில் போட்டு கொளுத்தியிருக்கிறான். அப்போது தன் கையில் இருந்த ஒரு கட்டு ஓலைச் சுவடியை எடுத்து படித்து பார்த்திருக்கிறான். அதிலிருந்த வார்த்தைகள் நெஞ்சத்தின் ஆழத்தை தொடுவது போல இருந்தது. பிறகு அந்த கட்டை தீயில் போட மனமில்லாத கந்தப்பன் எல்லீசனிடம் சென்று, ஐயா, இந்த ஓலைச் சுவடிகள் ஏதோ அரிய கருத்துக்களை சொல்வது போல இருக்கிறதே என்று சொல்ல, அந்த ஓலைச் சுவடிகளை வாங்கி பார்த்த எல்லீசன் உடனே புலவர் தாண்டவராய முதலியார், மேனேஜர் முத்துசாமி பிள்ளை ஆகியோரிடம் கொடுத்து அதை சுவடிகளாக பரிசோதித்து 1831 உரை நடையுடன் அச்சிலேற்றி தமிழ் உலகுக்கு திருக்குறளை எல்லீசன் வழங்கினார்.
ஆனாலும் தீயின் வாயுட்குள் போக வேண்டிய திருக்குறளை மீட்டு தந்தது நமது கதாநாயகன் கந்தப்பன் தான். கந்த புராணம் தெரிந்த எத்தனை தமிழனுக்கு இந்த கந்தப்பனை தெரியும்? இந்த கந்தப்பன் வேறு யாருமல்ல, பகுத்தறிவாளர் ஐயா அயோத்திதாச பண்டிதரின் பாட்டனார்தான் இவர். ஆங்கில அறிஞரான எல்லிஸ் துரையும் தமிழுக்கு பெரும் பணியாற்றியிருக்கிறார். தமிழ் வடமொழி இரண்டையும் முறையாக கற்ற இவர் சென்னையில் வருவாய் வாரிய செயலாளராக இருந்து காணியாட்சி முறையும் வேளாண் சீர்திருத்தமும் கண்டவர்.
முத்துசாமி பிள்ளை என்பவரை கொண்டு வீரமாமுனிவரின் நூல்களை எல்லாம் தேடச் செய்தார். வீரமாமுனிவர் வரலாற்றை தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதினார். திருக்குறளின் முதல் 13 அதிகாரங்களுக்கு முதன் முதலில் உரை எழுதியிருக்கிறார். 1835இல் ஆளுநர் மன்றோவும் எல்லீஸும் சென்னையில் தமிழ் நூல்களின் அச்சக சட்டம் கொண்டு வந்து பல தமிழ் நூல்களை பாதுகாக்க வழி செய்தனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களின் puthiya vaanam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.